வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன விற்பனை பதிவு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடு விற்பனை பதிவு தான். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவு மற்ற தகவல்கள்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வெள்ளாடு பற்றி விவரங்கள்லாம் பார்க்கலாம். வெள்ளாடு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி. நம்மகிட்ட ரெகுலராகவே ஆடு கிடைக்கும். கிலோ வந்து 450 ரூபா தான். கிடா வந்து எல்லா தரத்துலேயும் நம்மகிட்ட கிடைக்கும். மேய்ச்சல் முறை ஆடு, நல்ல தரமான நாட்டு கிடாய்கள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். கிடா குட்டிகள் மட்டும்தான். 15 கிலோவிலேருந்து 25 கிலோ 30 கிலோ வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவு வந்து நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். டெலிவரி வசதியெலாம் இல்லை, வேணால் நம்ம ஆட்டோ ரெடி பண்ணி தரலாம். நேரில் வந்து எடுத்து செல்லுவோம். நேரில் வந்து நீங்கள் குட்டியை பார்த்துட்டு எடுத்துக்கலாம். கிலோ வந்து 450 மட்டுமே. அதனால் நம்ம சேனலில் வந்து இந்த மாதிரி கிடாய்கள் விற்பனை பதிவு மற்ற விற்பனை பதிவுலாம் வரதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஸ்க்ரீனில் தெரியிற ரெண்டு நம்பருக்கு எதுக்கு வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி விற்பனை பதிவு உங்கள் விற்பனை பதிவும் போடணும் அப்படின்னா நம்ம சேனலோட லிங்க்கு கொடுக்குறேன், அப்புறம் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடியோ போடணும்னா நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணி தரலாம், சேல்ஸ் பண்ணி தரோம். தரமான வெள்ளாட்டு கடைகளும் மேய்ச்சல் முறையில் தான், எல்லாமே தரமான குட்டிகள் தான் நம்ம வந்து எடுப்போம். சுத்த கருப்பு வேணாலும் இருக்கும். கோயிலுக்கு நேர்த்தி கடன் செலுத்துவதற்கு சுத்த கருப்பு கடாய்கள் நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லா கலர்லேயும் கிடைக்கும் நம்மக்கிட்ட கிடா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேய்ச்சல் முறை தான் நம்ம கிடாய்கள் எப்பயுமே. எல்லாம் சூப்பரான குட்டிகள் தான், தரமான குட்டிகள் தான் நம்ம எடுப்போம். உங்களுக்கு கிடாய்கள் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.